காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குலத்தொழிலை ஊக்குவிப்பதாலேயே மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்ப்பதாக விளக்கம் அளித்திருக்கிறார்.
வழங்கப்பட்டிருக்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் செக்கிழார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் கலைஞர் கைவினை திட்டம் தொடங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
பழங்குடியினருக்கான சுய வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் பதினைந்து புள்ளி பல்வேறு பகுதிகளிலிருந்து அங்கே பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. மற்றும் கோயம்புத்தூரிலிருந்து வருகை தந்திரு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இதில் கலந்து கொள்வதற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வழிநெடுக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பொன்னாடைகள் வழங்கி பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார். கடன் வழங்கி தொழில் முதலாளிகளாக ஆக்குதல், அனைத்து சாதியினரும் அர்ச்சகத்த
இதனைத் தொடர்ந்து மேடைக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை ஏன் எதிர்க்கிறோம் என்று விளக்கம் அளித்தார்.
நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நீதிய சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும். ஆனா அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த திட்டத்தின் கீழ் ஒருத்தர் பயன் பெறணும்னா அந்த விண்ணப்பதாரருடைய அவருடைய குடும்பம் காலங்காலமா செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலைத்தான் செய்யணும்னு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. இது சாதிய பாகுபாடுகளை குலத்தொழில் முறையை வெளிப்படையாகவே ஊக்குவிக்குதுன்னு சொல்லி நாம கடுமையாக எதிர்த்தோம்.
இவருக்கு காசிமணி வேலைப்பாடுகள் தொழில் செய்வதற்காக கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பொற்கொடி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லும் வயதில் குடும்ப தொழிலை செய்வதற்கு விஸ்வகர்மா திட்டம் தள்ளுவதாகவும் முதலமைச்சர் விமர்சித்தார்.
இவருக்கு படிக கட்டுமான தொழில்
விண்ணப்பிக்க வர்றவங்களுக்கான குறைந்தபட்ச வயது பதினெட்டுன்னு நிர்ணயிக்கப்பட்டு இருந்ததை பார்த்து எனக்கு அதிர்ச்சியும் வேதனையும் உண்டாச்சு. கலைஞர் கைவினை திட்டத்தை விண்ணப்பிச்சு குறைந்த வயசு முப்பத்தஞ்சாக இருக்கணும்னு நிர்ணயிச்சிருக்கிறோம். அதனால கல்லூரிக்கு போற வயசுல குடும்ப தொழிலை பார்த்தா போதும்னு எந்த மாணவரும் நினைக்காம இருக்கிறத உறுதி செஞ்சிருக்கிறோம்.
சேர்ந்த நித்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நிலையில் கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றவும் சாதிய அடிப்படையில் பாகுபாடை காட்டாத வகையிலும் உருவானதுதான் கலைஞர் கைவினை திட்டம் என்று முதலமைச்சர் விளக்கமளித்தார்.
இவருக்கு மர வேலைப்பாடுகள் தொழில் செய்வதற்காக மூன்று லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்படுகிறது. சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு பொம்மைகள் தயாரித்தல் தொழில் செய்வதற்காக மூன்று லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்படுகிறது.
கலைஞர் கைவினை திட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் வரையில் மானியத்துடன் கடன் வழங்கப்படுவதாக கூறிய முதலமைச்சர், எந்த தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்றார்.
தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் வாகன மற்றும் பொறியியல் உதிரி பாகங்களை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கான உலோகவியல் ஆய்வகங்கள் அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
இவருக்கு கண்ணாடி வேலைப்பாடுகள் தொழில் செய்வதற்காக மூன்று லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த சதானந்தம் அவர்களை அழைக்கின்றோம். இவருக்கு முடி அலங்காரம் மற்றும் ஒப்பனை தொழில் செய்வதற்கு கள்ளக்குறிச்சி
இதேபோன்று புவிசார் குறியீடு பெறுவதற்காக வழங்கப்பட்டு வரும் மானியம் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் உட்பட ஐந்து அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டார்.
மதிமுகவை சிதைக்கும் வேலையை ஒருவர் செய்வதாக குற்றம் சாட்டியுள்ள துரை வைகோ கட்சியின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்த நிலையில் தலைமை அந்த முடிவை ஏற்க மறுத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த வாரம் சனிக்கிழமை சென்னை எழும்பூரில் நடைபெற்ற மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் நியமனத்தில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கூட்டத்திலிருந்து துரை வைகோ பாதியில் கிளம்பி சென்றார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய துரை வைகோ, வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கும் வைகோ அயோக்கியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததாக ஆவேசமாக பேசினார். இந்நிலையில் கட்சியின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக துரை வைகோ அதிரடியாக அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வைகோவிற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் கட்சியை சிதைக்கின்ற வேலையையும் ஒருவர் மறைமுகமாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தான் முதன்மை செயலாளராக பொறுப்பேற்றதை சகித்துக் கொள்ள முடியாமல் நான்காண்டுகளாக கட்சி தலைமைக்கும் தீரா பெரும் பழியை சுமத்தி ஒருவர் சுகம் காண்பதாக விமர்சித்திருக்கிறார். எனவே மதிமுகவின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதாக கூறியுள்ள துரை வைகோ நாளை நடைபெறும் நிர்வாகக் குழு கூட்டத்தில் பங்கேற்பேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அதன் பிறகு தலைமை கழகத்தின் மிக முக்கிய முடிவுகளை மேற்கொள்ளும் கூட்டங்கள் எதிலும் கலந்து கொள்ள மாட்டேன் என்று தெரிவித்துள்ளார். மதிமுக மற்றும் வைகோவிற்கு தன்னால் எள்முனையளவு கூட சேதாரம் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த முடிவை எடுத்திருப்பதாக துரை வைகோ கூறியுள்ளார். அதே சமயம் மதிமுகவின் முதல் தொண்டனாக இருந்து கட்சிக்காக உழைப்பேன் என்றும் துரை வைகோ உறுதிபட கூறியுள்ளார். இதனிடையே முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து துரை வைகோ விலக்கியதை மதிமுக தலைமை ஏற்க மறுத்துவிட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் நாளை நடைபெறவுள்ள நிர்வாகக் குழு கூட்டத்தில் ஆலோசித்து சுமூக முடிவை எடுக்க வைகோ திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. துரை வைகோ விலக மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாதான் காரணம் என்று தகவல் வெளியான நிலையில் இதுகுறித்து பதிலளிக்க அவர் மறுத்துவிட்டார். நாளை நடைபெறும் மதிமுக நிர்வாகக் குழு கூட்டத்தில் துரை வைகோ பங்கேற்பார் என்று மதிமுக பொருளாளர் செந்திலதிபன் தெரிவித்திருக்கிறார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை சந்தித்து ஆலோசனை நடத்திய பிறகு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு பேட்டியளித்தவர் இந்த விவகாரம் குறித்து நாளை வைகோ விரிவாக பதிலளிப்பார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
சார், திடீர்னு துரை வைகோடைய இந்த முடிவுக்கு என்ன காரணம்? நீங்க இது ரெண்டு பேரையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்கீங்க, என்ன முடிவு எட்டப்பட்டிருக்கு?
இது முழுக்க முழுக்க கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம். அவருடைய பதவி விலகல் குறித்து தலைவர் வைகோ அவரிடத்திலே கழகத்தினுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்களும் நீண்ட நேரம் தலைவரோடு விவாதித்திருக்கிறோம். நாளை நடைபெற இருக்கிற கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்திலே தலைவர் வைகோ அவர்கள் இது குறித்து ஆலோசனை செய்து தக்க முடிவை அறிவிப்பார்கள்.
நாளைய கூட்டம் வந்து ஒரு சுமூக முடிவு எட்ட
சுமூகமாக முடியும் என்று நம்புகிறோம். அந்த கூட்டத்திலே தோழர் துரை வைகோ அவர்களும் பங்கேற்கிறார்.
இல்ல, இல்ல, ராஜினாமா கடிதத்தை இப்ப திரும்பி வாங்குவதற்கான வாய்ப்பு ஏதும் இருக்கா?
தலைவர் வைகோ அவர்கள் நாளை நிர்வாகக் குழு கூட்டத்தில் இது குறித்து தக்க முடிவை அறிவிப்பார்கள்.